எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. கடைசியா பாயாசத்தையும் வச்சு இறக்கிட்டோம்னா இன்னைக்கு படையெல்லாம் தடபுடலா பாடலாம். பெருமாளுக்கு காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு நாமத்தை போட்டுட்டு எம்புட்டு சுத்தபத்தமா இம்புட்டு வேலை பார்க்குறோம். நமக்கு கூட மாட இருந்து ஒத்தாசம் பண்ண அவளுக்கு அறிவு இருக்கா? எங்க போய் தொலைஞ்சாலோ தெரியல. சரி விடு, கழுத நம்மளே பெருமாளுக்கு இன்னைக்கு எல்லாத்தையும் செஞ்சு விட்டுருவோம். கூட மாட அத்தை இம்புட்டு வேலை செய்யறாங்களே, காப்பி தண்ணி வச்சு தருவான்னு இருக்கா இவளுக்கு? இல்ல, அதையும் நானே போட்டு குடிக்கணும். என்னத்த சொல்ல, கரெக்டாக சோறாக்கி வச்சோம்னா சாப்பிட்ற நேரத்துக்கு வந்து இறங்குவா. எங்கடி போனான்னு பதில் ஒன்றும் வராது. என்னத்த சொல்ல, எல்லாம் என் நேரம். வாச்சதும் சரியில்லை, வந்ததும் சரியில்லை. என்னத்த சொல்லுது? வயிற்றுல வந்ததுதான் வாழைப்பழமா இருக்குன்னா வாச்சதும் விரிச பழமால இருக்கு. என்னமோ என் தலையில தீதான்னு போக வேண்டியதான். எப்பா பாயசமும் ரெடி ஆயிட்டு. துளசி மலையை கட்டி சாமிக்கு போட்டு பூஜையை பண்ணிட வேண்டியதா.
கோகிலாக்கா, கோகிலாக்கா.
அட வாமா, வா வா. அட நீ வந்திருக்கியா? வாமா வாமா.
ஏக்கா, அன்னைக்கு நடந்தது எதையும் மனசுல வச்சுக்காதீங்க. ஏதோ கோவத்துல வார்த்தையை வித்தியாசமா விட்டுட்டோம்.
அட அதெல்லாம் இன்னும் அம்மா மனசுல வச்சிருக்கீங்க. நம்மளாம் ஒண்ணு மண்ணா ஒரே தெருவில் வாழ்றவங்க. இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டா நாளை பின்ன மூஞ்சில முழிக்க முடியுமா? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அது மட்டும் இல்லாம அன்னைக்கு தப்பு எங்க மேலதான். என் மருமக தெரியாதனமா ஊத்திட்டா. அதுக்கு தான் நான் அன்னைக்கே மன்னிப்பு கேட்டேனே.
ஐயோ அக்கா, அதனால என்ன இருக்கு? தெரியாம தானே நடந்துச்சு. வேணும்னே நடந்திருந்தாதான் நம்ம வருத்தப்படணும். தெரியாம நடந்தது தானே. என் மருமகளும் எல்லாத்தையும் புரிச்சுக்கிட்டா.
ஆ சரி சரி. எத்த பாத்தீங்களா, அடுப்புல ஏதோ இருக்கு.
அடியே, நீங்க முந்திரி பருப்பும் வாசம் அடிக்குது. இது என்ன கறி மீன் வாசமா? பேசாம கடை.
இருந்தாலும் விசாரணையை போடுங்க அத்தை. என்ன இங்க வந்துட்டு நீங்க ரெண்டு பேரும் ஏதோ பேசிட்டு இருக்கீங்க?
அது ஒண்ணுமில்ல, சும்மாதான். அடுப்புல என்ன ஏதோ மணக்குது.
அதுவா, இன்னைக்கு புரட்டாசி சனிக்கிழமைல்ல, அதான் பாயாசம் வச்சுக்கிட்டு இருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு பெருமாளுக்கு படையல் போட்டுருவான். நீங்களும் இருந்து நல்லா சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
ஆ சரி சரி, நடக்க வேண்டியதா நடக்க வேண்டியதா. நாங்களும் இன்னைக்கு பூஜை பண்ணலான்னு தான் இருக்கோம்.
ஆ ரொம்ப சந்தோஷம். இருங்க, சாமி கும்பிட்டுட்டு வடை பாயாசத்தெல்லாம் எடுத்துட்டு போகலாம்.
ஆ இல்ல இல்ல, பரவாயில்ல, இருக்கட்டும். அப்புறம் கோகிலாமா, உன்னை கேட்கறேனேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. உங்களை பத்தி நான் ஒரு விஷயம் தப்பா நினைச்சிட்டேன். உங்கள்கிட்ட சொல்லாம போனா மனசு கிடந்து தவியோ தவியும் தவிக்கும்.
என்னது சொல்லுங்க? என்ன இருந்தாலும் இந்த கோகிலா மட்டும் சொல்லுங்க, நான் ஒன்றும் தப்பா எடுத்துக்க மாட்டேன்.
என் மருமகளுக்கு ஒரே அசைவ ஸ்மெல்லா வந்துச்சா. சிக்கனை யாரோ பொறிக்கிறாங்க வறுக்கிறாங்கன்னு வீட்டுல ஒரே புலம்பல். நான் சொல்லிட்டேன், அக்கம் பக்கம் எங்கேயும் இருக்காதடின்னு. ஆனா நம்பாம அதையே சொல்லிக்கிட்டு தெரிஞ்சா. அதுவும் முக்கியமா உங்க வீட்டுல இருந்தா வாசம் வர மாதிரி இருந்திருக்கும் போல. அதான் ஒரு எட்டு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு போலான்னு வந்தேன். இங்க வந்தோடனே தானே தெரியுது நீங்க எம்புட்டு அழகா சாமி கும்பிட்டுட்டு இருக்கீங்கன்னு.
ஆமாம்மா, எனக்கும் அந்த வாசம் வந்துச்சு. ஆனால் எங்கள் வீட்டில் இருந்து கிடையாது. நாங்கள் தான் உனக்கு தெரியுமே எம்புட்டு பக்தியோட பூஜை பண்ணி விரதம் விடுவேன்னு. உனக்கு இன்னைக்கு நேரத்தா என்ன தெரியும்? எம்புட்டு வருஷமா பார்க்குற, உனக்கு தெரியாது?
அட ஆமா கோகிலாக்கா, நானே மருமகள்கிட்ட அதை தான் சொல்லி கூட்டிட்டு வந்தேன். அவ தான் நம்பல, இப்ப நேர்லயே பார்த்து நம்பிட்டா பாத்தீங்களா?
ஆனாலுமா நீ சொன்னது உண்மைதான். யாரோ எங்கேயோ கறி மீனுன்னு சமைக்கிறாங்க. என் மகன் கூட சொன்னா எனக்கும் வாசனை தென்பட்டுச்சு. அதான் வீட்டில் இருக்க கதவு ஜன்னல் எல்லாத்தையும் மூட சொல்லிட்டேன். ஏன்னா விரதத்துக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இந்த வாசம் கூட வீட்டுக்குள்ள விடக்கூடாது பத்தியா? அதான் வீடை எல்லாம் சாத்தி வச்சிருக்கேன். சும்மா சுத்த பத்தமா இல்லை நீ படையல் போட போறேன்.
நல்லதுக்கா நல்லது.
சரி சரி, இங்கே நின்ன வரைக்கும் போதும். பாயசம் ரெடி ஆயிடுச்சு. படையில போட போறேன். நீங்களும் வந்து ஒரு வாய் சாப்பிட்டுட்டு போங்க.
ஆ சரி சரி, நீங்க சொல்லி கேட்காம இருந்தா நல்லா இருக்கும். வரேன் கோகிலாமா, வரேன்.
ஆஹா, அருமையா சிக்கனை பொரிச்சாச்சு. வாசமே கம கமன்னு வருது. இதை மட்டும் கொண்டு போய் என் அத்தைக்காரி கையில கொடுத்தேன் அம்பிட்டு தான் என்ன பாராட்டி தள்ளிடும். ஊர் உலகத்துல என்ன மாதிரி ஒரு மருமக இல்லைன்னு இனி எல்லாருக்கிட்டையும் சொல்லணும். இப்ப பாரு, என்னத்தை செஞ்ச என்னத்தை செஞ்சேன்னு கேட்கும்ல. இன்னைக்கு நான் செஞ்சதை பார்த்து அசந்து போயிடும் பாரு. இந்த உமா மல்லிகாலாம் இந்த சமைக்கிற வித்தியை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தானே எங்க அம்மால கைக்குள்ள போட்டு வச்சிருக்காளுங்க. நானும் இனி அதையே அவளுக்கு ரூட்லயே போய் எப்படி என் மாமியார் கரெக்ட் பண்றேன்னு பாருங்க. வாரேன் வாரேன்.
அட எம்புட்டு அழகா படையல் போட்டிருக்கீங்க, சூப்பரு. கோகிலாமா, உங்கள்கிட்ட தான் இந்த பூஜா புனஸ்காரம் எல்லாத்தையும் நம்ம தெருவில் இருக்க எல்லாரும் கத்துக்கணும்.
அதுக்கு என்ன, நான் இருக்கிற வரைக்கும் உங்களுக்குலாம் நல்லதுதான் சொல்லி தந்துட்டு போவேன். பெருமாளுக்கு என்னென்ன பிடிக்கும்னு எனக்கு தெரியும். புளி சாதம், லெமன் சாதம், புளியோதரைன்னு சுண்டல் வரைக்கும் எல்லாத்தையும் செஞ்சு எப்படி பெருமாளையே இலையில கொண்டு வந்து நிறுத்திட்டேன் பார்த்தீங்களா? ஆமாம்மா, நான் கூட உங்களை என்னமோ நினச்சி தப்பாக நினச்சிட்டேன். இந்த கறி வாசம் வந்த வாசி தான் எனக்கு அப்படி தோணிருச்சு. நீங்கள் ஒன்றும் தப்பாக எடுத்துக்காதீங்க. உங்கள் பக்தியை பார்க்குறப்போ நான் அப்படி நினச்சது எவ்வளோ பெரிய தப்புன்னு எனக்கு தோணுது. விடுமா, இப்போதான் நீ என்னை பற்றி என் வீட்டை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டியே.
சின்ன சமாச்சாரம், இங்க வந்ததுல இருந்து உங்க மருமகளையே காணோம்.
அது அது வந்து வந்துருவா. எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டே இருப்போம், வந்துருவா. இப்போ வந்தோடனே படையலுக்கு சாமி கும்பிட்ற வேண்டியதா. பக்கத்தில் நான் தான் ஒரு சின்ன வேலையை அனுப்புனேன், முடிச்ச கையோட வந்துருவா.
ஆ சரி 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 கோகிலாமா, நீங்க எது செஞ்சாலும் சரியா தான் இருக்கும்.
எம்மா கோபாலே வந்துட்டியா? டேய், உன் பொண்டாட்டி நிம்மி எங்கடா? எல்லாரும் அதை தான் கேட்குறாங்க. அம்மா, அவளுக்கு ஃபோன் அடிச்சு எடுக்க மாட்டேங்கிறாமா, எங்க போய் தொலைஞ்சாலும் தெரியல. அதான் உங்ககிட்ட சொல்லலான்னு வந்தேன். அட கழுதை எங்க போனாலோ. இப்ப வந்தவங்களுக்கு நான் என்னடா சொல்லுவேன்? அவ எங்க அவ எங்கன்னு தானே எல்லாரும் கேட்கறாங்க. இதுங்க ரெண்டும் வரலனா கூட நம்ம பாட்டுக்கு பூஜையை முடிச்சிருக்கலாம். இவளுக்கு வேற வந்திருக்காளுக, ஏதாவது சொல்லி சமாளிடா. அம்மா கவலையை விடு, ஏதாவது பேசி நான் சமாளிச்சுக்கிறேன். என்னடா பேச போற? நீ விடு கழுதை, நான் பாத்துக்கிறேன். நீ சிரிச்ச மாதிரி மூஞ்ச மட்டும் வையி. நீ விடு கழுதை, நான் பாத்துக்கிறேன்.
கோகிலாமா என்ன ஆச்சு? எதுவும் பிரச்சனையா?
நீ சிரிச்ச மாதிரி மூஞ்ச மட்டும் வையி. பிரச்சனையா? அதெல்லாம் ஒண்ணுமில்ல. நல்லா இருக்கீங்களா?
அதெல்லாம் நல்லா இருக்கும். எங்க உன் சம்சாரத்தை காணோம்? வந்தானா சட்டை புட்டுன்னு சாமியை கும்பிடலாம். ஏன்னா நாங்களும் எங்க வீட்டுல போய் சாமி கும்பிடுற வேலையெல்லாம் பார்க்கணும் பத்தியா?
அதுவா, அது ஒரு முக்கியமான சொல்லியாவ பக்கத்துல இருக்க பெருமாள் கோயில் வரைக்கும் போயிருக்கா. அவளுக்கு பெருமாள்லாம் பக்தி அதிகம். சாமி சாமின்னு பொழுது வரைக்கும் கோயில் குளம் தான் சுத்துவா. இன்னைக்கு வேற முக்கியமான சனிக்கிழமை, புரட்டாசி மாசம். அதனால ஒரு மாசம் விரதம் இருந்துட்டு இருக்கால. ஒரு நாள் கூட விடாம எம்புட்டு நல்லா விரதம் இருக்கிறா. இன்னைக்கு சனிக்கிழமைங்கிற வாசி காலையிலேருந்து பச்சை தண்ணி கூட பல்லில் விடாம சுத்த பத்தமா குளிச்சு ரெடியாகி கோயிலுக்கு போனா. கோயிலில் முக்கியமான ஒரு வேண்டுதலாம், அதனால பூசாரி கொஞ்சம் இருந்து முடிச்சுட்டு போமான்னு சொல்லியிருக்காரு. அதான் அதெல்லாம் முடிச்சுட்டு வர கொஞ்சம் லேட் ஆகும்னு ஃபோன் பண்ணா.
பரவாயில்லையே, கோகிலாமா, நீங்க தான் அப்படின்னு நினைச்சேன். உங்க மருமக மத்த விஷயத்துல அப்படி எப்படி இருந்தாலும் சாமின்னு வந்துட்டா உங்களை மாதிரியே இருப்பா போலயே.
ஆ ஆமா ஆமா. அது மட்டும் இல்ல, தான் கையாலேயே துளசியை பறிச்சு மாலையா கட்டி பெருமாளை போய் சாத்தணும்னு போயிருக்கா. கொஞ்சம் நட சாத்திட்டாங்க போல. அதான் காத்திருந்து கொஞ்சம் திறந்தோடனே போட்டுட்டு வரேன் மாமா, நீங்க சாமி கும்பிடுங்க, படையில போட்டு ரொம்ப நேரம் காத்திருக்க கூடாதுன்னு எனக்கு ஃபோன் அடிச்சா. அதை தான் நான் அம்மா கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். வேற ஒன்றும் ரகசியம்லாம் இல்லை. ஓ அப்படியா, சரி சரி.
அப்புறம் என்ன, உங்க மருமக நீங்க இங்க சாமி கும்பிட்டுறா, அவ உங்களுக்காக அங்க சாமி கும்பிட்டுட்டு இருக்கா. நம்ம பூஜையை நடத்திடலாம்ல?
ஆ நடத்திடலாம் நடத்திடலாம். அத்தை.
என்ன உங்க மருமக குரலாட்டம் கேக்குது?
எத்தை இங்க வாங்க சீக்கிரம், உங்களுக்காக என்ன எடுத்துட்டு வந்திருக்கேன்னு பாருங்க. அது வந்து அது
உங்க மருமக தான் உங்களை தான் கூப்பிடுறா. இப்பதானே கோயில் இருக்கான்னு சொன்னீங்க, எப்படி வந்தா?
அது அது வந்து ஒருவேளை சீக்கிரம் வேலை முடிஞ்சிருச்சோ என்னமோ, அதான் வந்துட்டா.
சரி அப்புறம் என்ன, எல்லாரும் சேர்ந்து பூஜை பண்ணிட வேண்டியதான்.
ஆமா ஆமா, நீங்க சொல்றது சரிதான். அத்தை என்ன எடுத்துட்டு வந்திருக்கேன்னு பாருங்க, உங்களுக்காக எடுத்துட்டு வந்திருக்கேன், சீக்கிரம் வாங்க.
ஏதோ உங்க மருமக உங்களுக்காக பிரசாதம் எடுத்துட்டு வந்திருப்பா போல. சீக்கிரம் வாங்க, கோயில் எம்புட்டு நேரம் பூஜை பண்ணி சாப்பிடாம இருந்து பிரசாதத்தை எடுத்துட்டு வந்திருக்கா. நம்ம அவளை காக்க வைக்க கூடாது, முதல்ல போய் வாங்க. கோகிலாமா போங்க கோகிலாமா.
ஆ அந்த போய் வாங்கிட்டு வந்துடுறேன். இந்த இருங்க வந்துடுறேன்.
பரவாயில்லடி, நம்ம தான் தப்பா நினைச்சிட்டோம். நல்ல குடும்பமால இருக்கு.
ஆமாத்த, நான் தான் ஏதோ பத்தி தெரியாம சொல்லிட்டேன் போல, எனக்கு தான் ஏதோ தப்பா தோணிருக்கு.
நீ அது யார் யாரு எப்படின்னு தெரிஞ்சுக்க.
ஆ சரிங்க அத்தை. எத்த ஏண்டி இம்புட்டு நேரம் எங்க போனவ? எத்த முதல்ல என் கையில பாரு. என்னடி இது? எத்தனை வாட்டி ஃபோன் பண்ணேன் எடுக்க மாட்டேன். ஏங்க அதெல்லாம் இருக்கட்டும், உங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னா ஃபோன் எடுக்கல. இங்க என் கையில பாருங்க. என்ன கையில? என்னடி இது? என்ன தான் இதுக்கு முன்னாடி பார்த்தது இல்லையா இல்ல சாப்பிட்டது இல்லையா? நீங்களும் நானும் முழு கோழியும் ஒரு ஆளா சாப்பிடுவீங்க, என்னென்ன கேக்குறீங்க? டி கிறுக்கி, அதெல்லாம் தெரியுது, அது எதுக்கு இப்ப எடுத்துட்டு வந்த? எத்த எதுக்கு எடுத்துட்டு வருவாங்க? நல்லா பொரிச்சு உங்களுக்காக சுட சுட எடுத்துட்டு வந்திருக்கேன், சாப்பிடுங்க அத்தை, சாப்பிடுங்க. ஏன்டி இப்படி இருக்க? ஐயோ அத்தை, நீங்க தானே சொல்லுவீங்க உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கணும், எள்ளுனா என்னையா நிக்கணும்னு. அதான் இன்னைக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கோழிக்கறியை முழுசா எடுத்து சுத்தம் பண்ணி தந்தூரி போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன். சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அத்தா, அத்தைக்கு மட்டும் இல்லை உங்களுக்கும் சேர்த்து தான். இனிமே என்ன ஒண்ணுக்குள்ள ஆயிக்கலன்னு யாரும் சொல்லக்கூடாது. நான் பெஸ்ட் மருமகன் பேர் வாங்கணும்னு செஞ்சிருக்கேன்.
என்ன மருமக என்ன சொல்லுது?
ஓஹோ, நீங்க இல்லாம இங்கே தான் இருக்கீங்களா? நல்லதா போச்சு. எல்லாரும் என் மாமியார்கிட்ட உன் மருமகளுக்கு சமைக்க தெரியுமா தெரியுமான்னு கேட்குறீங்களாமே. இதோ என் கையில பாருங்க, நானே ஒரே ஆளா ஒரு முழு கோழி அடிச்சு தந்தூரி போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன். சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. என்ன எல்லாரும் ஒரே முட்டை ஷாக் ஆகுறீங்க? எனக்கு தெரியும், என்னடா இவ எதுவுமே செய்ய மாட்டா, ஒன்றுக்கும் ஆக மாட்டான்னு நினைச்சோம், இவ இப்படி செஞ்சுட்டு வந்திருக்காளேன்னு உங்களுக்குலாம் ஒரே ஆச்சரியம் அதானே? சரி சரி, ஆச்சரியம் மட்டும் படாதீங்க, சாப்பிட்டு பார்த்து ருசி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அப்புறம் பாராட்டி எங்க அத்தை எனக்கு வெள்ளி வளையல் இல்லை வைர வளையலே வாங்கி தருவாங்க.
அதானே பார்த்தேன். அப்ப என் மருமக கரெக்டா தான் சொல்லியிருக்கா, இங்க இருந்துதான் கோழிக்கறி வாசம் வந்திருக்கு.
ஏமா கோகிலாமா, என்னமோ நினைச்சேன் உங்களையும் உங்க சாமி பத்தியும். ஆனா உங்க மருமக எல்லாத்தையும் கெடுக்கிறாளே. நான் தான் அப்பா குடிச்சு சொல்லிக்கிட்டு இருந்தேன்ல, உங்க வீட்டு பக்கத்துல இருந்துதான் வாசம் வருது வாசம் வருதுன்னு. நீங்க தான் நம்பவே இல்ல.
நானும் தெளிவா தானே சொன்னேன். நெசமா எனக்கே தெரியாது இவ இப்படி ஒரு வேலையை பார்த்து விடுவான்னு.
ச்சே, நான் என்னமோ நினைச்சேன், இப்படி பண்ணிட்டீங்க. நான் இங்க நின்னதே தப்பு. போங்க, நானும் வீட்டுல போய் சாமி கும்பிடணும். நான் போய் குளிச்சுட்டு தான் அந்த வேலையெல்லாம் பார்க்கணும். என்னமோ எப்படியோ பண்ணுங்க. அடி, இதுக்கப்புறம் இங்க நின்று என்ன பண்ண போறோம்? வா.
எதுக்கு இந்த பொம்பளை பிடுக்குன்னு போகுது? அதுக்கு என்ன சிக்கன் பீஸ் தரமாட்டேன் நான் சொல்ல போறேன்? அதுவும் வேணா ஒரு லெக் எடுத்து சாப்பிட வேண்டியதானே. எத்த அவங்க போனா போகட்டும் விடுங்க. நீங்க நான் சமைச்சதை சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. டொன் டொடன். உனக்கெல்லாம் கொஞ்சமாவது மண்டையில மூளை இருக்கா இல்லையா? என்னங்க எது பண்ணாலும் வைக்கிறீங்க. உங்களுக்கு பிடிக்கும் தானே செஞ்சேன். நியாயமா பார்த்தா நீங்க என்ன பாராட்டணும். பாராட்டுவாங்கடி பாராட்டுவாங்க. இன்னைக்கு என்ன கிழமைன்னு கூட உனக்கு தெரியாது. என்ன என்னது புரட்டாசி சனிக்கிழமையா? அதுக்கு தாண்டி காலையில இருந்து வீடு வாசல் கழுவி சுத்த பத்தமா எல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன். இப்படி என் விரதத்தை அம்புட்டையும் கெடுத்து விட்டியடி. இதெல்லாம் நல்லதுக்கா சொல்லு? என்னத்த சொல்றீங்க? இன்னைக்கு புரட்டாசி சனிக்கிழமையா? நீ கூறு வெட்டவளே, இதுக்காக தாண்டி உனக்கு காலையில இருந்து அத்தனை போனை ஓட்ட கூப்பிட்டேன். ஒரு வாட்டியாவது போன் எடுத்திருந்தா விஷயம் தெரிஞ்சிருக்கணும்ல. தான் உங்களுக்கு சர்ப்ரைஸா இருக்கட்டும்னு வந்தா எனக்கு இம்புட்டு பெரிய ஷாக் ஆயிடுச்சே. கண்டவ முன்னாடி என் மானத்தை வாங்குறதே உனக்கு ஒரு வேலை. ச்சே, வீடு வாசல் கழுவி விட்டு எம்புட்டு சுத்தபத்தமா பூஜை பண்ணலான்னு இருந்தேன். இப்படி பண்ணிட்டியேடி, உன்னை சும்மா விட மாட்டேன். எத்த மன்னிச்சிருங்க. நான் என் கையால கோழிக்கறி சமைச்சு வந்திருக்கேன். வேணா ஒரு டேஸ்ட் மட்டும் பாருங்களேன். இம்புட்டு தூரம் சொல்றேன், மறுபடியும் டேஸ்ட் பார்க்க சொல்றியா? எதுடா அந்த விளக்க மாத்த? என்னது விளக்கமாறா? எஸ்கே அடிக்கி ஓடாதடி நில்லு, வயசானவ நானு. ஓடாம உங்ககிட்ட விளக்கமா தேடி வாங்க சொல்றீங்களோ? ஆய பத்தியா இவளுக்கு இன்னைக்கு இவளை விடுறதா இல்ல, எல்லாம் திருந்தாது. நாலடி வாங்கட்டும். அடி நில்லு. எத்த என்ன மன்னிச்சிருங்க. ஏண்டி வீடு வாசல்லாம் கழுவி சுத்த பத்தமா இருந்தேன், இப்படி பண்ணிட்டியடி. எத்த பேசாம பெருமாள்கிட்ட மன்னிப்பு கேட்டு இந்த சிக்கனையும் அவருக்கு படைச்சிருங்களேன். பண்றதையும் பண்ணிட்டு நக்கல் வேற பண்றியா? நில்லுடி, இன்னைக்கு உன்னை விட மாட்டேன். அட நிம்மி எஸ் ஆயிடு. இல்ல மாமியார் இன்னைக்கு உன்னை பொழந்து கட்டிடும். நில்லுங்கிறல, வயசானவ என்னால ஓட முடியலடி, மூச்சு அடைக்குது. அப்ப வராதீங்க அத்தை. ராத்திரி டிஃபனுக்கு நான் வீட்டுக்கு வரேன், ஏதாவது நல்லதா செஞ்சு வைங்க. ஏய் நில்லு, வெக்கம் கட்டவ. இம்புட்டு தூரம் விளக்கு மாத்த எடுத்து துரத்திக்கிட்டு இருக்கா, ராத்திரிக்கு சாப்பாடுக்கு வரானாம். வரட்டும் வரட்டும். வயசான காலத்துல என்ன ஓட வேற விடுறாள, இதுக்கு மேல என்னால முடியாது சாமி. இவ வரட்டும், வந்ததுக்கு அப்புறம் விளக்கு மாத்த கொண்டு விரவி விடுறேன். லைப்ரரிக்கு வரேன்னு சொல்லியிருக்கால, ராத்திரி வரட்டும், இவளுக்கு இருக்கு.